இன்னைக்கு வந்து மதுரைக்கு போயிட்டு வந்துகிட்டு இருந்தோம். அந்த கள்ளிமந்தயத்துக்கிட்ட போகும்போது உண்மையிலே அதை பார்த்தோன்னே மனசுலாம் வலிக்குது. உண்மையிலே சொல்றேன்டா, நீங்க எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க. இவ்வளவு இயற்கை அரண், இந்த மலையை பாருங்க எப்படி இருக்குன்னு. இவ்வளவு பெரிய மலை, அதை அப்படியே இங்க பாருங்க வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல அந்த பேக் டிராப்ல பாத்தீங்கன்னா அந்த மலையில முக்காவாசி முடிச்சிட்டாங்க. பணத்துல பணத்தோட எவ்வளவு கோடி கொடுத்தாலும் உன்னையால இந்த மலையை உருவாக்க முடியுமா? என்ன அர்த்தத்துல மலையெல்லாம் வெட்டுறீங்க? எவ்வளவு வேணாலும் பாறையை கீழே பூமிக்கு கீழே தோண்டினா கூட பரவாயில்ல, அதை நாளைக்கு சரி பண்ணிடலாம். இப்படி ஒரு இயற்கை அரணை நீ எத்தனாயிரம் கோடி கொடுத்தாலும் இப்படி உருவாக்கிட முடியுமா? எத்தனை லட்சம் ஆண்டாயிருக்கு அதை உருவாக்கி. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா உங்களுக்கு எல்லாம்? சத்தியமா சொல்றடா, நீங்க எல்லாம் உருப்படவே மாட்டீங்க.
பாறைகளை உடைத்தெறிந்த பணம் காய்க்கும் மரமாக்கினான். இயற்கை தந்த அறங்களையே தூள் தூளாய் தகர்த்தெறிந்தான். கடவைகள் தங்குவதற்கு கிளைகள் இன்றி தவிக்குது. கல்லுடைக்கும் ஓசையிலே கருவறை அமைதி இழக்குது. ஓ! நரம்பருந்த உடலை போல நதிகள் வறண்டு கிடக்குது. மணல் அள்ளும் இயந்திரம் தான் மண்ணின் மார்பை பிளக்குது. தாகம் தீர்க்கும் தண்ணீரையும் பாட்டில் அடைத்து விற்கிறான். ஆற்று மணலை விற்று விற்று சொகுசு மாளிகை கட்டுறான். உயிரினங்கள் குடிக்க கூட நீரின்றி சாகுது. மனிதன் மட்டும் பணத்தாசையால் நாளும் இங்கே வாழுது. பூமியை தோண்டி தோண்டி எலும்பை உருவி எடுத்தானா. நிலக்கரியும் பெட்ரோலும் ரத்தமாக உறிஞ்சினானா. பசுமை போர்த்தி இருந்த நிலம் பாலைவனமாய் ஆனதே. தங்கம் வைரம் தேடி தேடி தாய்மடி கருகி போனதே.